9ஆம் வகுப்பு இயல் 2ல் நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிற தலைப்பில் நீரோட இன்றியமையாமையை பற்றி கொடுத்துருக்காங்க. நீரை வந்து எப்படிலாம் நம்ம பாதுகாக்கலாம், எப்படி இயற்கையே இதை வந்து நீரை வச்சு பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட் எடுத்தோன்னா இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். வான் சிறப்பு அப்படிங்கிற தலைப்பில் வந்து திருவள்ளுவர் வந்து திருக்குறள் எழுதி குறள்கள் குறட்பாக்களை பாடிய வள்ளுவரையும் மாமலை போற்றுதும் அப்படின்னு எழுதினவர் யார் அப்படின்னாக்கா இளங்கோவடிகள். இயற்கையை வாழ்த்து பாடிய இளங்கோவடிகள் வந்து பாடியிருக்காரு. இது வந்து கேட்கலாம், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும்னு யார் எழுதுனா அப்படின்னு சொல்லி கேட்டால் இளங்கோவடிகளோட சிலப்பதிகாரத்தில் ஆரம்பிக்கக்கூடியது இது. அடுத்து வான் சிறப்புங்கிற மழையை பற்றி எந்த குறளில் வந்து வள்ளுவர் பாடியிருக்காருன்னா எந்த அதிகாரம்னு கேட்டால் வான் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இதில் கொடுத்துருக்க இந்த பாக்ஸில் அகழி அதாவது நீர்நிலைகளுக்கு உள்ள வெவ்வேறு பெயர்கள் அகழி, ஆழிக்கிணறு, உரைக்கிணறு, அணை, ஏரி, குளம், ஊருணி, கண்மாய், கேணி அப்படின்னு சொல்லி நீர்நிலைகளுக்கு பல்வேறு பெயர்கள் இருக்குது. ஜூலை 5 தான் வந்து உலக சுற்றுச்சூழல் நாளாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஜூன் 5. இது வந்து எதுக்காகனாக்க இயற்கை வழங்கிய தண்ணீரோட இன்றியமையாமையை குறித்து எல்லாருமே சிந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உலக சுற்றுச்சூழல் நாளாக ஜூன் 5 வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்தது நீரின்றி அமையாது உலகம் என்னும் கருத்தை தெளிவாக பதிவு செய்துள்ளார் திருவள்ளுவர். ஒவ்வொரு ஆண்டும் மழையின் அளவு கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கலாம். இப்போ ஒரு வருஷத்தில் மழை வந்து எப்படி பெய்யும்? ஒரே அளவாக அதிகமாக பெய்யாது. சில நேரம் பெய்யலாம், சில நேரம் வந்து பெய்யாமல் கூட போகலாம். அந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த மழை பெய்யாத காலங்களில் வந்து நம்ம நீர்நிலைகளை பாதுகாத்து வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து மழை அந்த தண்ணியை வந்து பிற்காலத்தில் நம்ம பயன்படுத்திக்க முடியும். மழையே வந்து பயிர் கூட்டமும் உயிர் கூட்டமும் வளர்ச்சியாக மகிழ்ச்சியாக வாழ பெருந்துணை புரிவது எது அப்படின்னாக்கா மழை தான். மழை வந்து எதுக்கெல்லாம் உதவுது அப்படின்னாக்கா உழவுக்கு உதவுது. விதைத்த விதை ஆயிரமாய் பெருகுகிறது. மழை பெய்யறதுனால நம்ம விதைச்ச விதை வந்து நல்லா நல்லா விளையுது. நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன. நிலமும் சரி மரமும் மழை பெய்யறதுனால உயிர்கள் வந்து நோயின்றி வாழ வேண்டும் என்ற நோக்கில் தான் அந்த நிலமோ மரமோ வளருது அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறான்னா மாங்குடி மருதனார். மழையை பற்றி மாங்குடி மருதனார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மழை வந்து உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாய் பெருகுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன அப்படின்னு சொல்லி மாங்குடி மருதனார் வந்து கூறியிருக்காரு. அடுத்து இதில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவிரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அந்த பாறைகளும் நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள்ளேருந்து தண்ணி ஓட ஓட அந்த மண்ணை அரித்து அரித்து போக போக அந்த பாறைகள் வந்து தண்ணிக்குள்ளே வந்து அந்த மண்ணுக்குள்ளே வந்து மூழ்குது. அதனால அவற்றின் மேலே வேறு ஒரு பாறையை வச்சு நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண், எதை வச்சு பாறைகளில் பூசினாங்கன்னு கேட்டால் ஒட்டும் களிமண்ணை வச்சு ரெண்டு பாறைகளையும் வந்து பூசியிருக்காங்க. ரெண்டையும் ஒட்டி கொள்ளும் விதமாக பூசி இதுவே வந்து இந்த மாதிரி யுத்தியை தான் வந்து கல்லணை கட்டுறதுக்காக பயன்படுத்த தொழில்நுட்பம். இது கல்லணை கட்டுறதுக்கான தொழில்நுட்பம் என்னென்னா, ஒரு பாறையை வந்து காவிரி ஆற்றோட குறுக்க போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே இன்னொரு பாறையை வந்து வச்சு ஒட்டும் களிமண்ணை வச்சு பூசி ரெண்டையும் ஒட்ட வச்சு தான் கல்லணையை வந்து கட்டியிருக்காங்க. அடுத்ததாக ஏரிகளும் குளங்களும் வந்து பாசனத்திற்கான பயன்படுத்தக்கூடிய அமைப்பு எது நீர்நிலைகளில் அப்படின்னா ஏரிகளும் குளங்களும். ஏரிகளும் குளங்களும் தான் பாசனத்துக்காக பயன்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் பாண்டி மண்டலத்து நிலப்பகுதிகள் வந்து ஏரியை பாண்டி மக்கள் வந்து எப்படி சொன்னாங்க, பாண்டி மண்டலத்தில் இருந்தவங்க வந்து ஏரியை வந்து எப்படின்னு சொன்னாங்கன்னா கண்மாய் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. கண்மாய் அப்படிங்கிறத வந்து நம்ம வழக்கில் வட்டார வழக்கில் எப்படி சொல்கிறோம், கம்மாய் அப்படின்னு தான் சொல்கிறோம். மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணற்றுக்கு, ஒரு மணற்பாங்கான நல்ல மணல் இருக்கக்கூடிய இடத்துல வந்து குழி தோண்டி அதை சுற்றி சுடுமண் வளையமிட்ட கிணற்றுக்கு வந்து உரை கிணறு அப்படின்னு பேர். உரை கிணறு அப்படின்னு பேர். மக்கள் வந்து தண்ணி குடிக்க பருகு நீர் அப்படின்னா குடிக்கிற தண்ணி, அதுக்கு பேர் ஊர்ணி. கிராமத்துலலாம் இருக்கும். மக்கள் பருகு நீர் உள்ள நீர்நிலைக்கு ஊருணி அப்படின்னு சொல்லி பேர். தமிழக வரலாற்றில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் கரிகால சோழன் வந்து கரிகால சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கல்லணையே விரிவான பாசன திட்டமாக இருந்திருக்கு. தமிழக வரலாற்றிலே பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வந்து எதுதான் வந்து விரிவான பாசன திட்டமாக இருந்திருக்கு அப்படின்னாக்க கரிகால சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கல்லணை தான் வந்து விரிவான பாசன திட்டமாக இருந்திருக்கு. கல்லணையோட நீளம் வந்து 1080 அடி, அகலம் 40லேருந்து 60 அடி, அதோட உயரம் வந்து 15லேருந்து 18 அடியாகவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு, மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது தான் அரண் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா?
திருவள்ளுவர் வந்து ஒரு குறட்பாவில் சொல்லியிருக்காரு, மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும். அப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அது எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னாக்க நீருக்கு தான் கொடுத்துருக்காரு. அதுதான் வந்து சிறந்த ஒரு ஊராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீருக்கே முதலிடம் தருகிறார் திருவள்ளுவர். அடுத்து உணவு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதுலனா புறநானூரில் சங்க பாடலாக இருக்கக்கூடிய புறநானூரில் நீரின் இன்றியமை அமைய சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை அப்படின்னாக்கா சர் அர்த்தர் காட்டன் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்திய நீர்ப்பாசனத்தோட தந்தை. இவர் வந்து ஒரு ஆங்கில பொறியாளர். இவர் தான் வந்து கல்லணை வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து வேலை எதுவுமே பல காலம் மணல் மேடாகி நீரோட்டம் வந்து தடைப்பட்டு தண்ணி எதுவுமே அதில் போகாமல் வந்து பழுதடைஞ்சு போய் இருந்திருக்கு. அப்போது இவர் அங்கே தஞ்சை மாவட்டம் அந்த தண்ணி போகாதனால தஞ்சை மாவட்டம் ஃபுல்லாகவே வந்து எந்த ஒரு வெள்ளாமை எதுவுமே செய்யாமல் வறட்சியாகி போயிடுச்சு. இந்த சூழலில் வந்து 1829 காவிரி பாசனத்து பகுதிக்கு தனி பொறுப்பாளராக ஆங்கில அரசால் இவரை வந்து இந்த சர் அர்த்தூர் காட்டனுங்கிற வந்து நியமிச்சிருக்காங்க 1829. இவர் வந்து அந்த கல்லணை பயனற்று இருக்கிறத பார்த்துட்டு சிறு சிறு பகுதிகளாய் பிரித்து மணல் போக்கினை அமைத்தார். கல்லணையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து மணல் போக்கினை அமைச்சு கல்லணைக்கு அமைக்கப்பட்ட அடித்தளத்தை ஆராய்ஞ்சிருக்காரு. அதை ஆராய்ஞ்சதுக்கப்புறம் பழந்தமிழரோட அணை அந்த நம்ம எப்படிலாம் அந்த அணையை வந்து கட்டியிருக்காங்க, நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி அந்த ஒரு கல்லை ஒரு பாறையை தூக்கிட்டு வந்து போட்டு அதுக்கு மேலே இன்னொரு பாறையும் வச்சு அந்த களிமண்ணை வச்சு பூசினாங்கன்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி வந்து பூசி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு ரொம்ப வியந்து போகிறாரு. இந்த கல்லணைக்கு வந்து இவர் என்ன பேர் வச்சிருக்காரு அப்படின்னாக்கா கிராண்ட் அணைக்கட்டு அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காரு. அடுத்து இவர் வந்து எல்லாருக்கிட்டையும் எடுத்து கூறியிருக்காரு, இப்படி தான் அதை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக. மேலும் கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு இவர் வந்து இந்த கல்லணையோட கட்டுமான உத்தியை பார்த்துருக்காரா, பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கில் வந்து தௌலீஸ்வரம் அப்படிங்கிற ஒரு அணையையும் கட்டியிருக்காரு. இதே யுத்தியை கையாண்டு அங்கே கோதாவரி ஆற்றோட குறுக்கில் ஒரு அணை தௌலீஸ்வரம் அப்படிங்கிற அணையை வந்து கட்டியிருக்காரு. அடுத்ததாக வந்து தமிழ் மக்களும் தண்ணீரும். தமிழ் மக்கள் வந்து நம்ம தண்ணீரை எப்படிலாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வாழக்கூடிய பகுதி வந்து தமிழ்நாடு வந்து வெப்பமண்டல பகுதியில் இருக்குது, வெப்பமண்டல பகுதியில் இருக்குது. எனவே நீர் சார்ந்த தன்னுணர்ச்சி தமிழக மக்களுக்கு வந்து மிகுதி. நான் இங்கே நம்ம சொல்லுவோம், ஒரு பொன்மொழி மாதிரி சொல்லுவாங்க, தாயை பழிச்சாலும் தண்ணீரை பழிக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து தமிழ் மரபில் வந்து நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக இருக்குது. நீரும் நீராடலும்.
தோ பரமசிவன் அப்படிங்கிற பேராசிரியர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குளித்தல் அப்படிங்கிற சொல்லை குறித்து கூறும் கருத்துக்கள் வந்து நமக்கு புதிய சிந்தனையாக இருக்குது. குளித்தல் என்ற சொல்லுக்கு வந்து உடம்பினை வந்து தூய்மை செய்தலோ அல்லது அழுக்கு நீக்குதலோ கிடையாது. இது என்ன, அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, சூரிய வெப்பத்தாலையும் உடல் உழைப்பாலையும் நம்ம உடம்பு வந்து வெப்பமடைஞ்சு போயிருக்கும். அந்த வெப்பமடைஞ்சு போயிருக்கிற உடம்பை குளிர வைத்தலுக்கு பேர் தான் வந்து குளித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து குளிர்த்தல் அப்படிங்கிறது தான் இருந்திருக்கு. அந்த குளித்தல் என்பதே குளித்தல் அப்படின்னு சொல்லி ஆயிருக்கு. அடுத்து அந்த குளித்தலுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, குள்ள குளிர குடைந்து நீராடி அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. குள்ள குளிர குடைந்து நீராடி அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு கேட்டால் ஆண்டாள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தெய்வ சிலைகளை குளிர்க்க வைப்பதை வந்து திருமஞ்சனம் ஆடல் அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வ சிலைகளை குளிர்க்க வைக்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னா திருமஞ்சனம் ஆடல். அடுத்ததாக வந்து இந்த நீரோட சிறப்பை வந்து பிள்ளைத்தமிழில் கூட சொல்லியிருக்காங்க. எப்படி நீராடல் அப்படிங்கிற ஒரு பருவம் இருக்கா, 10 பருவங்களில் ஒரு பருவமாக நீராடல்ங்கிற ஒரு பருவம் கூட வச்சுருக்காங்க. அதுவும் நம்மளோட நீரோட சிறப்பை தான் சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தெய்வ கோயில்களில் வந்து நாட்டுப்புற தெய்வ கோயில்களில் சாமியாடிகளுக்கு வந்து மஞ்சள் நீர் ஆட்டுறது, மஞ்சள் நீர் கொடுத்து அந்த அருந்து செய்வதும் நீராட்டுவதும் இப்போது நடைமுறையில் இருக்குது. மஞ்சள் நீர் யாருக்கு கொடுப்பாங்கன்னா சாமியாடிகளுக்கு. அடுத்து திருமணம் முடிந்த பின் அதன் தொடர்ச்சியாக என்ன சொல்கிறாங்க, அந்த மஞ்சள் நீர் ஆடுதல்னு சொல்லுவாங்க கிராமத்துலலாம். இதுக்கு வந்து தமிழில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கடல் ஆடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொள்ளும் வழக்கமும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்களா கூட அதுக்கு பேர் நீர்மாலை அப்படின்னு சொல்லி தண்ணி எடுத்து வருவாங்கல்ல, தண்ணி எடுத்துகிட்டு வருதல் என்பதும் வந்து இப்போக்கு வரைக்கும் நமக்கு வந்து நடைமுறையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து அம்மை நோய் கண்டவர்களுக்கு வந்து என்ன சரியானதுக்கப்புறம் அவங்க குணமடைஞ்சதுக்கப்புறம் தலைக்கு தண்ணீர் ஊற்றியாகி விட்டாதா அப்படி தான் கேட்பாங்க. அப்போ நீராடுதல்ங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது தமிழர்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்னர் வாரந்தோறும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க வாரந்தோறும். இது ஒரு மரபா, தமிழரோட மரபாகவே இது இருந்திருக்கு. இது வந்து சனி நீராடு அப்படின்னு சொல்லி ஔவை வந்து சொல்லியிருக்காங்க. குள்ள குளிர்ந்து குடைந்து நீராடுன்னு சொன்னவங்க வந்து ஆண்டாள், சனி நீராடு அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஔவையார். அடுத்து அதிகாலையில் வந்து வேளாண் நிலத்திற்கு உழைக்க செல்வார்கள் என்ன பண்ணுவாங்க, கிராமத்துலலாம் நீராகாரம் அப்படின்னாக்கா நம்ம இப்போ நைட்டு வடித்த சாதத்தோட அதை தண்ணியை ஊற்றி வச்சுருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய தண்ணி தான் நீராகாரம். அந்த நீராகாரத்தை வந்து குடிப்பாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினருக்கு முதலாக நம்ம கொடுக்கக்கூடியது என்னதானாக்கா வரவேற்போட அடையாளமாக கொடுக்கக்கூடியது நீர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நீர் வந்து நம்மளோட தமிழரோட வாழ்க்கையில் இன்றியமையாததாக இருக்குது.
அடுத்து இதில் வந்து அந்த கல்லணையை பற்றி கொடுத்துருக்காங்க. கல்லணை வந்து எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னா, மழைக்காலங்களில் வந்து ஏரி நிரம்புது. நிரம்பும் போது நீந்துவதில் வல்லவரான ஒருவரை வந்து தண்ணீருக்குள்ளே சென்று கழிமுகத்தை அடைய சொல்கிறாங்க. குமிழி தூம்பு அப்படிங்கிற அந்த குமிழி தூம்பை வந்து மேலே தூக்குறாங்க. உள்ளே போயிட்டு அதை மேலே தூக்குனோடனே அடியில் வந்து 2 துளைகள் வந்து இருக்குது. அந்த குமிழி தும்புக்கு அடியில் நீரோடி துளையிலேருந்து மேலே இருக்கக்கூடிய அந்த துளையிலேருந்து அதுக்கு பேர் வந்து நீரோடி துளை. அந்த நீரோடி துளைங்கிறதுனால நீர் வந்து வெளியே ஓடிடுது அதுலேருந்து. அடுத்து கீழே இருக்கக்கூடியதுக்கு பேர் சேரோடி துளை. மேலே இருக்கக்கூடியது நீரோடி துளை, அதனால நீர் வந்து வெளியேறுது அது மேலே வந்தோடனே. கீழே இருக்கக்கூடியது வந்து சேரோடி துளை. அந்த சேரோடி துளை வந்து நீர் சுழன்று சேற்றோடு வெளியேறதுனால அது வந்து சேரோடி துளை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து தூர்வாரணும், சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உலகம் முழுவதும் தண்ணீர் பஞ்சம் வந்து உருவாக தொடங்கிருச்சு. அமெரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான், சீனா ஆகிய நாடுகளில் வந்து நிலத்தடி நீர்வளம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. குறிப்பாக இந்தியாவில் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியே 700 அடி வரைக்கும் ஆழ்குழாய்கள் இறக்கியுமே தண்ணி கிடைக்கலையாம். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, சிறு நகரங்களில் கூட நிலத்தடி நீர் வந்து குறைஞ்சிட்டே வருது. கோடை காலத்தில் வந்து தண்ணீர் பற்றாக்குறை மக்களுக்கு பெரும் வாழ்வியல் நெருக்கடியாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக உலக சுகாதார நிறுவனம் வந்து சிக்கலை எதிர்கொள்ள, குடிநீருக்கான சிக்கலை வந்து குடிநீர் கடும் சிக்கலை எதிர்கொள்ளும் என எச்சரிக்கிறது. குடிநீரை விலை கொடுத்து வாங்கும் அவலம் தொடரும் நிலையை மாற்றியமைக்க திட்டமிட வேண்டியது உடனடி தேவையாகும். ஆண்டுதோறும் பெய்கின்ற மழைப்பொழிவை ஆக்க நிலையில் பயன்படுத்தும் செயல் திட்டம் நாம் உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக ஏரிகளெல்லாம் தூர்வாரலாம், முன்னாடி இருந்த ஏரிகளை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து தமிழகத்தில் வந்து நீர்நிலைகளின் பெயர்களும் விளக்கமும். என்னெல்லாம் நீர்நிலைகளுக்கான பெயர்கள் வச்சுருக்காங்க, அது முன்னாடியே ஃபஸ்ட்டே கொடுத்துருந்தாங்க, இது கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அகழி அப்படின்னாக்க, அகழி அப்படின்னா கோட்டையின் புறத்தே அகழ்ந்து அமைக்கப்பட்ட, அகழினா அகழ்ந்து அமைக்கப்பட்ட நீரரண், கோட்டையின் புறத்தே அகழ்ந்து அமைக்கப்பட்ட நீரரண்ங்கிறது அகழி. அடுத்து அருவி அப்படின்னா மலை முகட்டு, அருவினா மேலேருந்து கொட்டுறது தானே, அப்போ மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது தான் வந்து அருவி. அடுத்தது ஆழிக்கிணறு. ஆழிக்கிணறு அப்படின்னா ஆழினா கடல் நமக்கு தெரியும். அப்போ கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறுக்கு பேர் தான் ஆழிக்கிணறு. அடுத்து ஆறுனா ஆறு வந்து ஓடிட்டு இருக்கும், அப்போ ரெண்டு பக்கமும் கரை இருக்கும், அப்போ இரு கரைகளுக்கு இடையே உள்ள ஒரு ஓடக்கூடிய நீர்ப்பரப்பு தான் வந்து ஆறு. இளஞ்சினா பல வகைக்கும் பயன்படக்கூடிய நீர்த்தேக்கம், அதுக்கு பேர் இளஞ்சி. அடுத்து உரை கிணறு அப்படின்னா முன்னாடியே பார்த்தோம், மணற்பாங்கான இடத்துல வந்து தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறுக்கு பேர் தான் வந்து உரை கிணறு.
ஊருணி இதுவும் முன்னாடியே பார்த்தோம். மக்கள் பருகும் நீர், குடிக்கக்கூடிய தண்ணி இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு பேர் தான் வந்து ஊருணி. ஊற்று அப்படின்னா ஊறிக்கிட்டே இருக்கும் தண்ணி, அது அடியிலிருந்து நீர் ஊறுவதுக்கு பேர் ஊற்று. ஏரி அப்படின்னா வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். ஏரி வந்து அதிகமான வேளாண்மைக்கு பயன்படுத்தக்கூடிய நீர்நிலை எது அப்படின்னாக்கா ஏரி தான். கட்டுக்கிணறு அப்படின்னா சரண நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் சுற்றி சுவர் கட்டி கட்டப்பட்ட கிணறுக்கு பேர் கட்டுக்கிணறு. அடுத்து கடல் அலைகள். கடல் அப்படின்னா அலைகளை கொண்ட உப்பு நீர் பெரும்பரப்பு. கடலுங்கிறது அலைகளை கொண்ட உப்பு நீர் பெரும்பரப்பு நமக்கு தெரியும். அடுத்து கண்மாய் அப்படின்னாக்க பாண்டி மண்டலத்தில் ஏரியை வந்து எப்படின்னு தான் சொல்லியிருக்காங்கன்னா கண்மாயின்னு தான் சொல்லியிருக்காங்க. குண்டம் அப்படின்னா சிறியதாய் அமைந்த சின்னதாக இருக்கக்கூடிய குளிக்கக்கூடிய நீர்நிலைக்கு பேர் தான் குண்டம். குண்டு அப்படின்னாலும் குளிப்பதற்கேற்ற சிறிய குளம், குளம் தான் வந்து குண்டு. குமிழி ஊற்று அப்படின்னா ஊற்றுனா வந்து இங்கே இருந்துச்சு, ஊற்றுனா அடியிலிருந்து நீர் ஊறுவது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த இங்கே இருக்குது. அதே மாதிரி குமிழி ஊற்று அப்படின்னா அடிநிலத்து நீர் வந்து நிலமட்டத்திற்கு மேலே வந்து கொப்பளிச்சு வரக்கூடியது. குமிழினா கொப்பளிச்சு மேலே வர்றதுக்கு பேர் தான் வந்து குமிழி ஊற்று. அடுத்து கூவல் அப்படின்னா உவர்மண் நிலத்தில் தோண்டப்படக்கூடியது. கட்டுக்கிணறு அப்படின்னாக்க சரளை நிலத்தில் தோண்டப்படியது. கூவல் அப்படின்னா உவர்மண் நிலத்தில் தோண்டப்படக்கூடியது வந்து கூவல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கேணி அப்படின்னா அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறுக்கு பேர் தான் வந்து கேணி. அதுக்கப்புறம் புனர்குளம், நீர்வரத்து மடையின்றி மழை நீரையே வேற மடை இருக்கும். அதாவது ஒரு நீர்நிலைன்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு வந்து மடை இருக்கும். மடைனா வந்து தண்ணி வேறு இடத்துல இருந்து மழை பெய்கிறப்போ வந்த தண்ணி வந்து அந்த கம்மாய்க்குள்ளெல்லாம் கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி மடையே எதுவுமே இல்லாமல் மழை நீரை மட்டும் மழை பெய்கிறப்போ அதுக்குள்ளே தண்ணி வரும், அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கக்கூடியது தான் வந்து புனர்குளம். அடுத்து பூட்டை கிணறு அப்படின்னா கமழ நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு பூட்டை கிணறு. அடுத்தது நம்ம வந்து தண்ணியை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, வேறு எதுவும் இல்லை இதில். அடுத்ததாக வந்து யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஜான் பென்னிக்விக் அப்படிங்கிறவர். அவர் யார் அப்படின்னா தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களான தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நீர்ப்பாசனம் வந்து விவசாயத்துக்கு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னாக்கா முல்லை பெரியாறு அணை அங்கேருந்து தான் வந்திருக்கு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வந்து வைகை வடிநில பரப்பில் மழை பொய்த்து பஞ்சம் ஏற்பட்டதால் வந்து மக்கள் வந்து வைகை ஆற்றில் வந்து மழை இல்லாததுனால தண்ணி இல்லாமல் போச்சு. அப்போ வந்து மக்கள் வந்து வறட்சிக்கான காலத்தில் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க.
அப்போது மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யக்கூடிய மழைநீர் வந்து பெரியாற்றில் ஓடி வீணாக கடலில் கடப்பதை வந்து இவர் வந்து இந்த ஜான் பென்னிகுயிக் வந்து பார்த்துருக்காரு. அப்போ அங்கே ஒரு அணை கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காரு. கட்டுமானத்தின் போது இடையில் வந்து கூடுதல் நிதி ஒதுக்க ஆங்கில அரசு வந்து மறுத்துட்டாங்க. அதனால இவர் என்ன பண்ணியிருக்காரு, தனது சொத்துக்களை விற்று அந்த அணையை வந்து கட்டி முடிச்சிருக்காரு. அவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக என்ன பண்ணியிருக்காங்கனாக்க, அங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து அந்த பகுதி மக்கள் வந்து அவரோட பேரை பென்னி குயிக் அப்படின்னு சொல்லி சூட்டுவது வழக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.